அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, முழங்கால் ரொம்ப தேஞ்சு போய் வளைஞ்சு நடக்க முடியாமல் இருக்கிறப்ப நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வு. அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு எவ்வளோ நாளில் நடக்க முடியும், எவ்வளோ காலை மடக்க முடியும், நான் பழைய நிலைமைக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம திரும்ப முடியும் அப்படிங்கிறத பற்றி விரிவான காணொளி. இப்போ இவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணி கரெக்டாக 10 நாள் ஆகிடுது. 10 நாள் ஆகிடுச்சுலங்க ஆப்ரேஷன் பண்ணி.
10 நாள். ம்.
இப்போ காலை மடக்குங்க, நல்லா நீட்டுங்க, மடக்குங்க.
ம்.
இப்போ மடக்கி நீட்டுறப்ப வலி எப்படி இருக்குது?
லைட்டா.
லைட்டாக இருக்குது. அதாவது இந்த அறுவை சிகிச்சை பண்ணதுனால வர ஒரு சின்ன சாதாரண வலி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டாக 10 நாள் ஆகிடுச்சு. இந்த பதிவு எதுக்காகனா, நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி பண்ணி காலை மடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், காலை பிடிச்சி ரொம்ப அமுத்தி விடுவாங்க, வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களே. யாருமே அமுத்தலை, இவங்களே வந்து பண்ணி 10 நாள் தான் ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேரில் உட்கார அளவு காலை மடக்கிறாங்க, நீட்டுறது ஃபுல்லாக நீட்டுறாங்க, மடக்கிறாங்க, நீட்டுறாங்க. நல்லா மடக்கி நீட்டுங்க, நீட்டுங்க. ஸோ மடக்குங்க. இந்த தையலும் கூட பிரிக்கல. 10 டேஸில் இவ்வளோ வந்து அவங்களால காலை மடக்க முடியுது. முதல் விஷயம். ரெண்டாவது நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாங்க, பிடிங்க, கொஞ்சம் அப்படியே மெதுவாங்க, நான் பிடிக்கிறவாங்க, அப்படியே எடுத்து கையில் எடுத்துக்க, கவர் பண்ண வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. இப்போ வாங்க, நடந்து வாங்க. இப்போ உங்களுக்கு முதல்ல ஆப்ரேஷன் பண்ணுறப்ப இதனால நல்லா ஃப்ரீயாக நடங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ வாக்கர் வச்சு நடக்கலாம்னு நினைக்கிறேன். வாக்கர் வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இல்லையா? ஸோ மூட்டு மாற்று அறுவை அப்படியே வாங்க, பின்னாடி வாங்க. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மடக்கிறது நீட்டுறது ஒரு பெரிய கடினம் கிடையாது. நடப்பது வலி இல்லாமல் வந்து ஓரிரு வாரங்களில் கம்ப்ளீட்டாகவே பெயின் இல்லாமல் ஃப்ரீயாக வாக்கரோட சப்போர்ட்டில் ஒரு வாரமோ 2 வாரமோ அது நோயாளிக்கு நோயாளி மாறுபடும். சிலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க, வெயிட்டு கம்மியாக இருப்பாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, வில்லேஜில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை வீட்லேயே வேலை செய்கிறவங்களே நல்லா ஹார்ட் ஒர்க்கிங் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு வாரத்திலேயே நார்மல் ஆகிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். சிலருக்கு வந்து உடம்பு ரொம்ப உடல் பருமனாகவும், அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, நிறையா சுகரு ப்ரெஷரு அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தைரியம் வந்து கொஞ்சம் கம்மியானவங்களாகவும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து ஓரிரு வாரங்கள் வந்து லேட் ஆகலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா, அறுவை சிகிச்சை பிறகு வலி இல்லாத வாழ்க்கை, நன்றாக நடக்கலாம். ஒரு மாதம் முடிந்ததுக்கப்புறம் ஒரு 70-80% வலி கண்டிப்பாக குறைந்துடும். ஓரிரு மாதங்களில் கம்ப்ளீட்டாக பழையபடியே நார்மலாக ஆரம்பிச்சிருவாங்க. 2-3 மாதத்துலேயே வந்து அவங்க வாக்கிங் போகிற அளவுக்கு நார்மலாக, இப்போ 2 கால் ப்ராப்ளம் 2 காலை ரெடி பண்ணிட்டாங்கன்னா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்துட்டாங்கன்னா அவங்க நார்மல் வாக்கிங்கே டெய்லி 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்வாதாரத்தை பழைய நிலைமை கொண்டு வரும், உங்கள் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொண்டு வரும், ஒரு வழி இல்லாத வாழ்க்கை. மீண்டும் மூட்டு மாற்றினாலும் நடக்கலாம், நன்றாக நடக்கலாம், பழைய நிலைமைக்கு திரும்பலாம்.
அந்த மூட்டு வலி குறைந்ததுக்கப்புறம் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். உடல் வந்து உடல் பருமனாக இருக்கட்டும், சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், ரத்த கொதிப்பாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு வலி இல்லாத முழங்கால் இருந்தால்தான் நன்றாக நடக்க முடியும். நன்றாக நடந்தால்தான் இருதயம், நுரையீரல், மற்ற அனைத்து பாகங்களும் நன்றாக வேலை செய்யும். இரத்த கொதிப்பு வராமல் இருக்கும், சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் ஆகும். அப்போ தான் வந்து இன்சுலினே ஒரு வேளை நீங்கள் போட்டாலும் கூட இன்சுலின் வேலை செய்யணும்னா வந்து உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் இல்லைன்னா இன்சுலினே உங்களுக்கு ஒர்க் பண்ணாது. அப்போ சுகர் இன்சுலினே போட்டாலும் சுகர் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு வாக்கிங் போகணும், வாக்கிங் போகணும், வாக்கிங் போகணும் தான் எப்போவுமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வலியுடன் இருப்பவர்கள் எப்படி வாக்கிங் போக முடியும்? நடப்பதற்கு வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறவங்க எப்படி வாக்கிங் போக முடியும்? அப்போ வலி இல்லாத வாழ்க்கை வேண்டுமென்றால் கண்டிப்பாக மூட்டு மாற்று அரிசி தேர்ந்தெடுங்கள். கண்டிப்பாக அதை வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமாக யோசிக்கிறது பயம் வந்து வருவதற்கு முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா காலை மடக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். இப்போ 10 நாள் தாச்சு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக காலை மடக்கி நீட்டுறாங்க. நம்பர் 1, நன்றாக வந்து ஓரிரு வாரங்களே நல்லா நடக்கலாம். வாக்கர் சப்போர்ட்டோட கொஞ்ச நாளைக்கும், வாக்கர் இல்லாமையே கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் ஒரு வாரங்களே நம்ம வந்து நல்லா நடக்க முடியும். ஸோ இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.